சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லை தட்டிடுங்க. அவங்க சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும்.
சட்டி காஞ்சிச்சு, சட்டியில் குண்டா காஞ்சிச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஊற்ற போகிறாங்க. ஊற்றியாச்சு. எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பட்டை போடுறாங்க. கிலோ பிரியாணி வந்து, அதாவது 1 கிலோ அரிசி, 1 கிலோ கோழிக்கறி, 1 கிலோ அரிசி. பச்சை மிளகா கொஞ்சம் லேசாக வதக்கியாச்சு. அதுக்கு கொஞ்சம் வெங்காயம் போடுறாங்க. வெங்காயம் நல்லா வெண்ணிறமாக ஆகிற வரைக்கும் நல்லா கிண்டி போயிட்டே இருக்கும். வெங்காயம் நல்லா நிறம் மாறிடுச்சு. இது தக்காளி. புதினா சேர்த்துக்கலாம். தயிர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம்.
நல்லா கிண்டி விடணும். இப்போ வந்து வாங்கி எடுத்துன்னு வந்துக்கிற 1 கிலோ கறி வந்து கழுவி அலசி இதில் எடுத்து போட்டுக்கணும். இப்போ எடுத்துன்னு வந்த 1 கிலோ கறி நல்லா அலசியாச்சு போட்டுக்கணும். பீஸ் வந்து திட்ட திட்டமாக இருக்கும், ரொம்ப பெருசாக இருக்கும். நல்லா கிண்டி விட்டுக்கணும். வாட்டர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து இது அளவோடு தான் வந்து யூஸ் பண்ணிக்கிறோம். 1 கிலோ கோழிக்கறி, அதுக்கு வந்து 1 கிலோ அரிசி அப்படிதான். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 லிட்டர். இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். ஒருவேளை தண்ணி இல்லாமல் இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து அரை லிட்டர் தண்ணி இருக்கும். இப்போ ஏற்கனவே வந்து ஒரு 1.5 லிட்டர், ஒரு அரை லிட்டர், 2 லிட்டர் தண்ணி வந்து ஊற்றியாச்சு. இப்போ அந்த கலர் வரத்துக்காக ஏன்னா இயற்கை இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா தட்டு போட்டு போகிறோம். பிரியாணி கொதிக்கணும். இப்போ அரிசி வந்து உப்பு ஆட் பண்ணிக்கணும். போதும் அளவுக்கு வந்து உப்பு ஆட் பண்ணியாச்சு. ஒரு சிலர் அரைச்சா சாப்பிடுவாங்க, ஒரு சிலர் திட்டமாக சாப்பிடுவாங்க. இதெல்லாம் வந்து ரெடி பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் நம்ம கிண்டிக்கிட்டோம். இந்த பக்குவத்துக்கு பிறகு அரிசி நல்லா கழுவி வச்சு அதை எடுத்து வாஷ் பண்ணி பிறகு நல்லா வந்து கொதிக்குது. பார்த்தீங்கன்னா அரிசி வந்து ஆட் பண்ண அரிசி ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், 1 கிலோ அரிசி வந்து போட்டாச்சு. தண்ணி எல்லாம் திட்டமாக எடுத்துன்னு போகிறோம். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். உப்பு எவ்வளோ இருக்குது, என்ன காரம் இதெல்லாம் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம போட்டுருக்கிறோம். உப்பு தான் நம்ம போட்டுருக்கோம். சொன்ன மாதிரி உப்பு வந்து கம்மியாக தான் இருக்குது. இப்போ நாங்கள் உப்பு வந்து ஆட் பண்ணுறோம். ஓகே, அரிசி போட்டு நம்ம கொஞ்ச நேரம் மூடி தம் பண்ணுறோம். நம்ம கரெக்டாக இந்த தம் பண்ணி இப்போ மூடிக்கலாம். அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் அடிக்கடி எடுத்து கிண்டி விடுவோம். கொதிக்க ஆரம்பிச்சு சரியாக போயிட்டு தான் நினைக்கிறேன். தண்ணி எல்லாம் தண்ணி ஓரளவுக்கு வட்டிச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் வந்து தண்ணி பதத்துக்கு வந்து வந்துச்சு. நெய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். வாசனைக்காக கொஞ்சம் நெய் கடையில் வாங்கின நெய் தான் இது. வீட்டில் கடையில் வாங்கின நெய் தான்.
பார்த்தீங்கன்னா டம்பு அப்படியே விடலாம். கடைசியாக வந்து எலுமிச்சை பழம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். உடம்பு வந்து சூடாகாமல் இருக்கிறதுக்காக 2 எலுமிச்சை பழம் அறுத்து வச்சுருக்கிறோம். எலுமிச்சை பழம் வந்து விட்டாச்சு. இப்போ திரும்பி எடுத்து வச்சிடலாம். இது வந்து கம்மியாக சேர்த்தனால டம்பு நம்ம ஈஸியாக எடுத்துக்கிறோம். ஜாஸ்தி செஞ்சு எடுக்கிறதுக்கு சிரமமாக இருக்கும். சரி, ஓகே, டம்ப் வந்து போட்டது போதும். நம்ம எடுத்துடலாம். எடுத்துட்டு அதை வந்து கீழே கொட்டிடலாம். இந்த வந்து வந்துச்சு. ஓகே, இறங்கிட்டு நல்லா வந்துச்சு. தான் இன்றைக்கி நம்ம சாப்பிட போகிற பிரியாணி சூப்பராக வந்துருக்குது. பச்சடி வச்சுக்கலாம். ஓகே, இதே மாதிரி நீங்களும் வந்து செஞ்சு சாப்பிடுங்க. வந்து இதே மாதிரி நீங்க வந்து சாப்பிடுங்க. பாய் பாய். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப்.